தர்பூசணி உன்னை இரண்டாக பிளக்கப்பட்டாரா? யார்? எங்கள் அண்ணன் விஜய் சேதுபதி. வசமா மாட்டினியா? ஆடிய ஆட்டம் என்ன? நீ பிறந்ததோ ஒரு குற்றம் என்ன? அட முட்டா பயலே, முட்டா பயலே, இப்ப தெரியுதா? மக்கள் சும்மா கிடையாது. என்ன நீ என்ன நடிப்பு நடிக்கியோ, நீ என்ன ஒரு ஆட்டம், நீ என்ன ஒரு இது இருக்கியோ, எல்லாமே வெளியே வரும். புரியுதா? என்ன நீ வந்து நினைக்கா நம்ம தான் வந்து நடிக்கும், நடிப்பு அப்படி இப்படின்ட்டு உன் நடிப்பு எல்லாமே பிசுங்கி குசுங்கி போயிட்டு போ போ. இதுக்கு மேல அலுவனி தர்பூசணியை வச்சு அம்மா பீஸு 10 ரூபா பீஸு 10 ரூபான்ட்டு தெருவுல கடை போட்டு வில்லு. பேதியில போவான். மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும். என்னமோ ஜிபி முத்தா C C C C. ஆடா பேதியில போவான். இப்ப சி சி சி. போதுமா போதுமா? யாரு? மக்கள்.